ஆண்டவர் என் ஆயன். ஆண்டவராகிய தேவன் ஆயனுக்கு சமமாக இருக்கின்றார். ஆயனுக்கு முதன்மையான பணி எது? ஆடுகளை மேய்ப்பதுதான் ஆயனுக்கு முதன்மை பணி. அந்த பணியில் சில உள்ளார்ந்த அம்சங்கள் இருக்கின்றன. முதலாவது, ஒரு ஆயன் தனக்கு சொந்தமான ஆடுகளை நல்ல பசும்புல் வெளிக்கு கூட்டிச் சென்று நன்கு மேய்க்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆடுகள் பசியாறி கொழுத்த ஆடுகளாக இளைப்பாறுதல் அவைகளுக்கு கிடைக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே போலத்தான் ஆண்டவர் ஆயனாக இருந்து மக்களுக்கு நிறைய செல்வங்களை தருகின்றார். உடல் நலன் என்ற செல்வம், பொருட்செல்வம், பிள்ளை செல்வம், இடம் என்ற செல்வம், வீடு என்ற செல்வம் போன்ற பல செல்வங்களை ஒரு ஆயனாக இருந்து தனக்கு சொந்தமான உரிமை சொத்தான மக்களுக்கு நிறைய செல்வங்களை அவர் தருகின்றார் என்று பார்க்கின்றோம். இரண்டாவதாக ஆயனுக்குரிய பணி, ஒரு ஆடு வழி தவறி போனாலும் கூட அந்த ஆட்டை கருணை கண்ணோடு நோக்கி தேடிச் சென்று கூட்டி வந்து அது என்ன தவறு செய்ததோ அந்த தவறை இனிமேல் செய்யா வண்ணம் அதை கண்டித்து வளர்த்து நல்ல மந்தையில் மீண்டும் கொண்டு போய் சேர்ப்பது. அதே போன்றுதான் ஆண்டவராகிய தேவனும் தனது மந்தையைச் சேர்ந்த ஏதாவது ஒரு மகனோ மகளோ தவறு செய்துவிட்டாலும் கூட ஒதுக்கி விடாமல் தேடிச் சென்று அவர்களை அழைத்து வந்து கண்டித்து திருத்தி மீண்டும் அவர்கள் மீது அன்பு கூர்ந்து அவர்களை மீண்டும் தனது மந்தையில் சேர்த்து கொள்கின்றார். இந்த இரண்டு காரியங்கள் நல்ல ஆயனாகிய ஆண்டவருக்கு உரிய பண்புகள் என்பதைத்தான் மீக்கா இறைவாக்கினர் இன்று சொல்கின்றார். நல்ல ஆயன் ஆண்டவர் நல்ல செல்வத்தையும் தருகின்றார், தவறி போனவர்களை கூட்டி வந்து மீண்டும் செல்வத்திற்குள் சேர்க்கின்றார். இதை உணர்ந்து பார்த்து நல்ல ஆயனின் குழந்தைகளாகிய நாமும் நமது குழந்தைகளை இப்படித்தான் வளர்க்க வேண்டும். நமது குழந்தைகளுக்கு தேவையான எல்லா வகையான செல்வங்களையும், பொருட்செல்வத்தை மட்டுமல்ல, எல்லா வகையான செல்வங்களையும் அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். வழி தவறி போனாலும் கூட கண்டித்து திருத்தி மீண்டும் நமது செல்வத்திற்குள் சேர்க்க வேண்டும்.